Thirumoolar திருமந்திரம் தியானத்தின் பயன் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். தலைப்பட்டிருந்திடத் தத்துவம் கூடும், வலைப்பட்டிருந்திடும் மாது நல்லாளும், குலைப்பட்டிருந்திடும் கோபம் அகலும், துளைப்பட்டிருந்திடும் தூங்க வல்லார்க்கே. தியானத்தின் மூலம் நாம் மன அமைதியை பெறுவதோடு நமது உடல் நோய்களும் நீங்கி நமது கோபதாபங்களும் மறைந்துவிடும் என்பது திருமூலரின் வாக்கு. மூச்சு பயிற்சியையும் தியான பயிற்சியையும் அனுதினமும் தவறாமல் செய்பவர்களுக்கு மெய்ப்பொருள் அறிவு மேம்படும். தியானத்திலேயே லயித்து இருப்பவர்களுக்கு மாது நல்லாள் மகாசக்தியாகிய உமையவள் தேவியும் வசப்பட்டு விடுவாள் என்பது மேலோர் கண்ட உண்மை. நல்ல தவத்தையும் தியானத்தையும் புலைப்பட்டிருந்திடும் கொடுத்து கொண்டிருக்கும் கோபம் தானாகவே விடுபட்டு போய்விடும். தியான சமாதியில் மூழ்கி இருப்பவர்கள் சிந்தையும் செயலும் மனமும் வாக்கும் துளை துலாக்கோல், அதாவது தராசு முனைபோல் நேராக நடுநிலைமை தவறாமல் இருக்கும். தெய்வ சக்திகளும் தியானத்தில் சிறந்தவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் நினைக்கும் நல்ல செயல்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருக்கும் என்கிறார் திருமூலர். புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற தீய பழக்கங்கள் நம்மை விட்டு விலகிச் செல்ல நாம் தவறாமல் தியான பயிற்சிகளை தினந்தோறும் செய்து நம் மனதை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வாழ்வில் வெற்றி காணலாம். தியான பயிற்சியே நம் மனதை ஒருநிலைப்படுத்தும் மாமருந்து. தியான பயிற்சியை நாம் அனைவரும் தொடர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம்.